ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இது வந்துட்டு உங்கள் பழைய கொலுசு வந்துட்டு, அதாவது அழுக்காக இருக்க கொலுசு, பழைய கொலுசுலாம் வந்துட்டு புதுசு போல் மின்னும். அதுக்கு வந்து இங்கே பாருங்கள், சில்வர் பாலிஷ் பவுடர், ஓகேவா? இதை வந்து யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 60 ருபீஸ், ஓகேவா? இங்கே பாருங்க, டைகர் சில்வர் பாலிஷ், ஓகேவா? இங்கே பாருங்கள், இது வந்து ஒன்றுமே இல்லை. இதை வந்து லைட்டாக வந்துட்டு காட்டன் கிளாத்தில் வந்து டிப் பண்ணி லைட்டாக அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ப்ரஷ் இருக்கு இல்லையா, பழைய ப்ரஷ் யூஸ் பண்ண ப்ரஷ் இருக்குல்ல, அதில் வந்துட்டு ஒரு பிளேட்டில் வந்து தனியாக அந்த பவுடரை கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் மட்டும் போட்டால் போதும். அதில் டிப் பண்ணி வந்து ப்ரெஷ்ஷில் வந்துட்டு ஃபுல்லாக வந்து லைட்டாக கோட் கொடுத்தா போதும், சரியா? கோட் கொடுத்தாவே நல்லா வந்துட்டு அது அழுக்கு போகிறது அப்படியே நல்லாவே தெரியுது. இதில் வந்து ஹாட் வாட்டரில் எல்லாம் வாஷ் பண்ண வேண்டியதில்லை. இது வந்துட்டு லைட்டாக வந்துட்டு டிப் பண்ணிவிட்டு லைட்டாக அது மேலே வந்துட்டு ப்ரஷ் நல்லா கொஞ்சம் லைட்டாக, ரொம்ப டார்க்காக போட்டு தேய்க்கக்கூடாது. லைட்டாக தேய்ச்சோம் அப்படின்னாவே அந்த அழுக்கு வந்து போயிடுது. இங்கே பாருங்கள், போனதுக்கு அப்புறமேட்டு இங்கே பாருங்கள், டேப் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணால், இங்கே பாருங்கள், ஹாட் வாட்டர் கூட வேணாம், டேப் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் படிஞ்ச மாதிரி இருக்கும்.
இங்கே மட்டும் இடம் அங்கே எடுக்காத.
அதுக்கு என்ன பண்ணணும்னா மறுபடியும் ப்ரெஷ்ஷை வந்துட்டு லைட்டாக வச்சு இது பண்ணோம் அப்படின்னா சூப்பராக புது கொலுசு மாதிரி அழுக்கெல்லாம் போயிட்டு சூப்பராக இருக்குது. இதை யூஸ் பண்ணி பாருங்க.